பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி ஐந்து, ஆயா. ஒரு ஊரில் ஒரு ஆயா இருந்துச்சு. அந்த ஆயா அப்பாவை பெற்ற ஆயா. இவன் எப்பவும் ஆயா ஆயான்னு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பான். ஒரு நாள் இவன் கூட படிக்கிற பையன் இவங்கிட்ட, எங்கள் வீட்டில் எல்லாம் நாங்கள் பாட்டின்னு தான் கூப்பிடுவோம், வேலைக்காரங்களை தான் ஆயான்னு சொல்லுவோம் அப்படின்னு சொன்னதை கேட்டதும் இவனுக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. அந்த பையன் பணக்கார பையன், அவன் சொன்னால் சரியாக தான் இருக்கும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் இவனும் பாட்டின்னு கூப்பிட ஆரம்பித்தான். அது என்னவோ ஆயாவுக்கு பணக்கார கவுனு போட்ட மாதிரி தோணவே, சரி நம்ம ஆயாவுக்கு பணக்கார தோற்றம் வேணாம், அது ஏழையாகவே இருந்துட்டு போகட்டும்னு விட்டுட்டான். அப்பாவை பெற்ற அந்த ஆயாவை இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இவனை வளர்த்தது அந்த ஆயா தான். செக்க செவேர்னு அழகாக இருக்கும். அழகுலேயே பல அழகு இருக்குது. தீ மாதிரி மிரட்டுற அழகு, அருவி மாதிரி பிரமிக்க வைக்கிற அழகு, கடல் மாதிரி கொந்தளிக்கிற அழகுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த ஆயாவோட அழகு மலை மாதிரி அமைதியான அழகு. முதுமையோட கோடுகளும் சேர்ந்து அந்த அழகை ஒரு அற்புதமான ஓவியமாக மாற்றிருந்துச்சு. அந்த ஆயா சுத்த சைவம். வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கும். இவன் இப்போ வரைக்கும் அசைவத்தை ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஆயா பதிமூணு வயசில் கல்யாணமாகி தாத்தாவுக்கு வாக்கப்பட்டு வந்துச்சான். இவன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தாத்தா இறந்துட்டாரு. அந்த காலத்தில் வண்டி கட்டி போய் மகாத்மா காந்தியோட பேச்சை கேட்டது, சுதந்திரம் வந்தப்ப ஊரே கொண்டாட்டமாக இருந்ததுன்னு நிறைய கதை சொல்லும். கதை கேட்கறதுனா இவனுக்கு அப்படி பிடிக்கும். ஆயா கிட்ட இவன் கேட்ட கதையில கம்பளம் பறக்கும், மோதிரம் பேசும், ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி கிளியோட கழுத்துல இளவரசியோட உயிர் இருக்கும், தெனாலிராமனோட கத்தரிக்காய்க்கு கிரீடம் முளைக்கும். இவன் ஆயா மடியில படுத்துக்கிட்டே கதை கேட்பான். சமையலறை போக பூண்டு வெங்காயம் விபூதின்னு கலப்படமாக ஆயா மேலே ஒரு வாசனை அடிக்கும். அது இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பாதி கதையில் தூங்கிட்டாலும் கனவுக்குள்ள அவங்க குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும். இவனுக்கு சின்ன வயசுலேயே அம்மா இறந்துட்டதால அந்த ஆயா இவனுக்கு எல்லாமா இருந்துச்சு. இவன் மேலே அப்படி ஒரு பிரியம். டவுனுக்கு போயிட்டு திரும்பும்போது முந்தானையில் மடித்து போண்டா வாங்கிட்டு வரும். அத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இவனுக்காக கறி எடுத்து சமைக்க சொல்லும். எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டும், காதுக்கு அழுக்கு எடுத்து விடும், விளையாடிட்டு வந்து தூங்கும்போது காலை மிக்க விடும். ஒரு முறை இவன் குழந்தையா இருக்கும்போது வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த குட்டையில் விழுந்துட்டான். எல்லாரும் எங்கெங்கேயோ தேடுறாங்க. அப்போ இவன் தலையில் குடுமி போட்டிருப்பான். இவனோட அம்மா தான் சிவப்பு கலர் ரிப்பன் குட்டைக்கு மேலே தெரியுதுன்னு பார்த்து இவனை தண்ணிக்குள்ளே இறங்கி காப்பாத்துனாங்க. எல்லாரும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போனது இவனுக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அப்போ இருந்து இவனுக்கு தண்ணியில் கண்டம்னு ஆயா தண்ணி பக்கமே விடாது. இவனோட கூட்டாளிங்க கிணத்துல சொட்டாங்கல்லா குதிக்கும்போது இவன் கரையில இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். ரொம்ப நேரமாக இவனை காணாம்னா ஆயா வயக்காட்டில் இருக்கிற கிணறு கிணறா தேட ஆரம்பிச்சிரும். இவன் கரை மேலே இருக்கிறத பார்த்த பிறகுதான் அதுக்கு நிம்மதி வரும். ஆயாவோட பயத்தில் இன்னைக்கும் இவன் நீச்சல் கற்றுக்கல.
இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களில் இவன் தள்ளியே இருந்தான். ப்ளஸ் டூ படிக்கும்போது தான் இவனுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் போகிறதுக்கு அனுமதியே கிடச்சிச்சு. டியூஷன் எல்லாம் முடிஞ்சு ராத்திரி வர்ற வரைக்கும் ஆயா திண்ணையிலேயே உட்காந்துருக்கும். இனிமே பஸ்ஸுலேயே போ, சைக்கிளில் போகாதே, பயமாக இருக்கு அப்படின்னு சொல்லும். ரா முழுக்க கண்ணை முழிச்சு எழுதிக்கிட்டே இருக்காதே, உடம்ப பார்த்துக்கோ, பேசாம காலேஜ் வாத்தியார் வேலைக்கு போயிடு, ஊர்லேயே இரு அப்படின்னு இப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கும். இவன் சிரிச்சுக்கிட்டே பேச்சை மாத்திருவான். ஆயாவுக்கு இப்போ தொண்ணூற்றி ரெண்டு வயசு. இப்போவும் ஊருக்கு போனால் அவங்க மடியில் படுத்துப்பான். எதுவும் பேசாமல் இவன் முகத்தை நடுங்கிற விரலால் தடவிக்கிட்டே இருக்கும். இவன் அப்படியே தூங்கிடுவான். கனவுக்குள்ள அது முன்ன சொன்ன கதைகளோட குரல் கேட்கும். இன்னொரு ஊரில் இன்னொரு ஆயா இருந்துச்சு. இந்த ஆயா அம்மாவை பெற்ற ஆயா. இந்த ஆயாவும் அழகு. இந்த ஆயாவோட அழகு கிராமத்து கோயிலில் இருக்கிற சிறு தெய்வம் மாதிரி கொஞ்சம் ஆக்ரோஷமான அழகு. இந்த ஆயாவோட மூக்கு தான் இவனோட அம்மாவுக்கும் அவங்க கிட்ட இருந்து இவனுக்கும் வந்துருச்சு. இந்த மூக்கால பள்ளிக்கூடத்தில் இவனுக்கு பட்ட பேரு ஜப்பான். இந்த ஆயா அந்த ஆயாவுக்கு அப்படியே நேர் எதிரு, வீர அசைவம். முழுப்பரிச்ச லீவுக்கு சென்னைக்கு ஆயா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஆயா மண்சட்டியில் மீனாக்குறத வேடிக்கை பார்க்கறது தான் இவனோட பொழுதுபோக்கு. மண்சட்டியில் ஆயா வைக்கிற மீன் குழம்போட ருசியை இன்னைக்கு வரைக்கும் இவன் வேற எங்கேயும் சாப்பிட்டதில்லை. மீன் குழம்பு இல்லை, அது தேன் குழம்பு. வாயான்னு பாசத்தோடு கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கரையோட கன்னத்தில் முத்தம் கொடுக்கும். கல்லூரி முடிச்சு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இவன் அந்த ஆயா வீட்டில் தான் இருந்தான். அஞ்சு மாமா மாமிங்க அக்கா குழந்தைங்கன்னு கூட்டு குடும்பம். ஆலமரம் மாதிரி ஆயா தான் எல்லாரையும் தாங்கிட்டு இருந்துச்சு. எங்கேயாவது வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போகும்போது இவனை சாமி படத்துக்கு முன்னாடி நிற்க வச்சு விபூதி பூசி விடும். இவன் காலில் விழுவான். சுருக்கு பையிலேருந்து பத்து ரூபா எடுத்து கொடுத்து, பார்த்து செலவு பண்ணணுப்பா, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கும். அந்த பத்து ரூபாயை பல லட்சம் ரூபாயா இவன் நினச்சிப்பான், செலவே பண்ண மாட்டான். இந்த ஆயா கொஞ்சம் வைராக்கியமான ஆயா. அப்படி வைராக்கியமாக இருந்ததால தான் தனி ஆளாக நின்று இத்தனை பிள்ளைகளை வளர்த்துருக்கு. ஆயாவை கேட்காம யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு பயங்கலந்த மரியாதை. இவன் ராத்திரியெல்லாம் கண்முழிச்சு படிச்சுக்கிட்டு இருப்பான். இவன் காஃப்காவை படிக்கிறானா, காமியூவை படிக்கிறானா, சுந்தர ராமசாமியை படிக்கிறானா, சில்வியா பிளாத்தை படிக்கிறானா, எதுவுமே ஆயாவுக்கு தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் பேரன் படிச்சுக்கிட்டு இருக்கான், நிச்சயம் பெரிய ஆளாக வருவான்னு நினப்பு. பரீட்சைக்கு படிக்கிறவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதுவும் கூடவே முழிச்சிருந்து டீ போட்டு கொடுக்கும். காலையில் எல்லாரும் பள்ளி கல்லூரி வேலைக்கு போன பிறகும் இவன் தூங்கிக்கிட்டே இருப்பான். யாராவது சத்தமாக பேசுனா, பேரன் படிச்சுட்டு தூங்குறான், மெல்ல பேசுங்கடி அப்படின்னு விரட்டி விட்டுரும்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் இவனோட கவிதை புத்தகத்தை பாரதி ராசா வெளியிட்டாரு. பாலு மகேந்திரா, பெரியார் தாசன், பாரதி புத்திரன்னு நிறைய பெரியவங்க பேசுனாங்க. புத்தக பிரதியை பாரதி ராசா கிட்ட மேடையேறி வாங்கின ஆயா அவர் காதுல ஏதோ சொல்ல அவர் பேச வரும்போது, இந்த கவிஞரோட பாட்டி என் காதுல என் பேரந்தான் பத்திரமா பார்த்துக்குங்கன்னு சொன்னாங்க, எனக்கு எங்கள் அப்பத்தா ஞாபகம் வந்துருச்சுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிகழ்ச்சியே நிகழ்ச்சியாக மாறிடுச்சு. இவன் மேலே அதுக்கு அப்படி ஒரு அக்கறை. இந்த அக்கறை சில சமயம் வேற மாதிரியும் முடியும். ஒரு முறை இவனை பேட்டி எடுக்க ஒரு பத்திரிக்கை நிருபர் வீட்டுக்கு வந்தார். இவன் இதுவரை எழுதின பாட்டுக இப்போ எழுதிக்கிட்டு இருக்க பாட்டுகன்னு எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அவர் கிளம்பி போனதும் ஆயா கிட்ட வந்து, இவர் கூட பழகாத, உன்னைய பற்றி தெரிஞ்சுக்கிட்டு போக வந்திருக்கான் அப்படின்னு சொன்னுச்சு. இவன், இல்லையா, அதுதான் அவருக்கு தொழிலே, அவர் பத்திரிக்கை நிருபர் அப்படின்னு சொன்னான். உடனே, இப்படி வெள்ளாந்தியா இருக்காதே, எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லாதே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருச்சு. அதுக்கு மேலே புரிய வைக்க முடியாமல் இவனும் சரின்னு தலையாட்டுனான். இந்த ஆயாவோட தன்னோட பத்தாம் கிளாஸ் லீவில் இந்தியா முழுக்க நாற்பத்தி எட்டு நாள் பேருந்து டூர் போனது இவனால் மறக்கவே முடியாது. இப்போ நினச்சி பார்த்தா கங்கையில் தொடங்கி கோதாவரி வர இந்தியாவில் இருக்கிற எல்லா நதியிலையும் நீச்சல் தெரியாமலேயே இவன் இறங்கி குளிச்சிருக்கான். அந்த ஆயா கிட்ட இருந்து பயத்தையும் இந்த ஆயா கிட்ட இருந்து தைரியத்தையும் இவன் மாற்றி மாற்றி கற்றுக்கிட்டான். இவன் தலை வழியாக பிறக்காம கால் வழியாக பிறந்ததால அடிக்கடி இந்த ஆயாவுக்கு காலில் சுழுக்கு எடுத்து விடுவான். எப்பவும் எப்போவாவது காலை உதறும் போது எல்லாம் இவனுக்கு அந்த ஞாபகம் வந்துடும். இந்த ஆயாவை பார்க்கும்போதெல்லாம் இவனுக்கு அப்படியே வயசான அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். கொஞ்ச நாளாக அந்த ஆயாவுக்கும் இவனுக்கும் மனஸ்தாபம். மனசுன்னு இருந்தால் மனஸ்தாபமும் இருக்கத்தானே செய்யும். சமீபத்தில் ஒரு கல்யாணத்தில் இவனை பார்த்ததும் ஆயா அழத் தொடங்கிருச்சு. இவனும் கண்ணு கலங்கி பக்கத்தில் போய் உட்கார்ந்தான். ஆயா இவன்கிட்ட பேசலை. உன் பேரனுக்கு உன்கிட்ட சண்டை போட கூட உரிமை இல்லையா அப்படின்னு கேட்டான். அப்படியே இவன் கையை பிடிச்சி அணைச்சிக்கிச்சு. அந்த அணைப்பில் இவன் அம்மாவை பார்த்தான், அவங்க அம்மாவை பார்த்தான், ஒரு தலைமுறைக்கு முந்தைய ஆதி தாயை பார்த்தான். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி கொற்றவன்.